அன்புமணி தரப்பு கொடுத்த ஆணையை ஏற்று தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் கொடுத்தது. ஆக இப்போ இன்னொன்றுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி இல்லைங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அன்புமணி அவர்களை நீக்கிவிட்டார், அடிப்படை உறுப்பினர் நீக்கிவிட்டார். நேற்று கூட நடந்த ஒரு விழாவில், திருமண விழாவில் வக்கீல் பாலு அன்புமணி அவர்களை தலைவர் என்று பேசியிருப்பார் பேசியிருக்கிறார். இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. இது நீதிமன்றத்தை அவமதித்தது. நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்கிறது, அந்த ஆணையை ஒரு வழக்கறிஞரை மாற்றி பேசுவது என்பது இது மிகப்பெரிய நீதிமன்ற அவமதிப்பு. அன்புமணி அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. மருத்துவர் ஐயா அவர்களுடைய மகன் என்பதை தவிர எங்களுக்கும் அவருக்குமான தொடர்பு எதுவும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள்தான் நிறுவனர், அவர்தான் அனைத்துமே. சின்னமும் மாம்பழ சின்னம் எங்களுக்கு விரைவில் வரும். நாங்கள் மாம்பழ சின்னத்தில் தான் போட்டியிடுவோம். இந்த கூட்டணியை, பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் தான் பேசுவார். பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி பேசணும்னு யாரு நினைச்சாலும் நான் இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக பகிரங்கமாக உங்களிடத்தில் சொல்லுவது, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது நீங்கள் அவங்ககிட்டையும் இவங்ககிட்டையும் போய் பேசி ஏமாந்து போயிடாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தான். இன்றைக்கு அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் வாக்குகள் கடந்த முறை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த வாக்குகள் அனைத்துமே மருத்துவர் ஐயாவிடத்துல தான் இருக்குது. இன்னொன்று, இன்னைக்கு தான் பெற்ற மகனே ஐயா அவர்களை ரொம்ப அவமதித்து அவரை மன உளைச்சல் பண்ணதுனால ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய பார்வையும் அன்பும் ஒரு பாசமும் ஐயா அவர் பக்கம் திரும்பி இருக்கிறது. நிச்சயமாக ஐயா அவர்கள் இந்த தர ஓட்டு கேட்டால் பத்து சதவீத ஓட்டுக்கு சொந்தக்காரர் ஐயா, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பத்து சதவீதம் ஐயா யாரை கை காட்டுறாரோ அவருக்கு பத்து சதவீத வாக்கு விழும். இன்னொன்று, இதில் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அப்பா இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் அம்மா இருக்கிறாங்க. இருக்காங்களா இல்லையா? அப்பாவும் அம்மாவும் இல்லாமல் வர முடியாது. ஒரு அப்பாவை தான் பெத்த பையன் இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறதை நினைச்சு நினைச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருமே கதறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.